கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை டேஷ் யார்? விசுவாசித்தவன். கர்த்தருடைய டேஷ் யாருக்கு வெளிப்பட்டது? புயம். இளங்கிளையைப் போல எழும்புகிறவர் யார்? கர்த்தருடைய தாசன். கர்த்தருடைய தாசன் எங்கிருந்து துளிர்க்கிற வேரை போல எழும்புகிறார்? வறண்ட நிலத்திலிருந்து. கர்த்தருடைய தாசனுக்கு என்ன இல்லை? அழகு, சௌந்தரியம். கர்த்தருடைய தாசனை பார்க்கும்போது அவருக்கு இல்லாதிருந்தது எது? விரும்பத்தக்க ரூபம். கர்த்தருடைய தாசன் என்ன பண்ணப்பட்டிருந்தார்? அசட்டை. கர்த்தருடைய தாசன் யாரால் புறக்கணிக்கப்பட்டவராயிருந்தார்? மனுஷரால். கர்த்தருடைய தாசன் என்ன நிறைந்தவராயிருந்தார்? துக்கம். கர்த்தருடைய தாசன் என்ன அனுபவித்தவராயிருந்தார்? பாடு. கர்த்தருடைய தாசனை விட்டு எவைகளை மறைத்து கொண்டோம்? நம்முடைய முகங்களை. அசட்டை பண்ணப்பட்டிருந்தவர் யார்?
கர்த்தருடைய தாசன். யாரை நாம் எண்ணாமற் போனோம்? கர்த்தருடைய தாசனை. கர்த்தருடைய தாசன் எவைகளை ஏற்றுக்கொண்டார்? நம்முடைய பாடுகளை. கர்த்தருடைய தாசன் எவைகளை சுமந்தார்? நம்முடைய துக்கங்களை. கர்த்தருடைய தாசன் யாரால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்? தேவனால். கர்த்தருடைய தாசன் எது நிமித்தம் காயப்பட்டார்? நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம். கர்த்தருடைய தாசன் எது நிமித்தம் நொறுக்கப்பட்டார்? நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம். கர்த்தருடைய தாசன் மேல் வந்தது எது? ஆக்கினை. நமக்கு எதை உண்டு பண்ணும் ஆக்கினை கர்த்தருடைய தாசன் மேல் வந்தது? சமாதானத்தை. சோதனை கேள்வி ஒன்று. கர்த்தருடைய தாசன் எவைகளை ஏற்றுக்கொண்டார்? நம்முடைய பாவங்கள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய பாடுகள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாம் எவைகளால் குணமாகிறோம்? கர்த்தருடைய தாசனுடைய தழும்புகளால். நாம் எல்லாரும் எவைகளைப் போல வழி தப்பி திரிந்தோம்? ஆடுகளைப் போல. நாம் எல்லாரும் அவனவன் எதிலே போனோம்? தன் தன் வழியிலே. கர்த்தர் எவைகளை கர்த்தருடைய தாசன் மேல் விழப்பண்ணினார்?
நம்மெல்லாருடைய அக்கிரமத்தையும். கர்த்தருடைய தாசன் எப்படி இருந்தார்? நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும். கர்த்தருடைய தாசன் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தும் எதை அவர் திறக்கவில்லை? தம்முடைய வாயை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற எதை போல கர்த்தருடைய தாசன் இருந்தார்? ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல. ஆடு யாருக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கும்? தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக. தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற எதை போல கர்த்தருடைய தாசன் இருந்தார்? ஆட்டை போல. ஆட்டுக்குட்டியைப் போல, ஆட்டை போல கர்த்தருடைய தாசன் எதை திறவாதிருந்தார்? தம்முடைய வாயை. எவைகளிலிருந்து கர்த்தருடைய தாசன் எடுக்கப்பட்டார்? இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து. கர்த்தருடைய தாசனுடைய எதை யாராலும் சொல்லி முடியாது? வம்சத்தை. கர்த்தருடைய தாசன் எங்கிருந்து அறுப்புண்டு போனார்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து. எது நிமித்தம் கர்த்தருடைய தாசன் வாதிக்கப்பட்டார்? தன் ஜனத்தின் மீறுதலின் நிமித்தம். துன்மார்க்கரோடே எதை நியமித்தார்கள்? கர்த்தருடைய தாசனுடைய பிரேத குழியை. கர்த்தருடைய தாசனின் பிரேத குழியை யாரோடே நியமித்தார்கள்? துன்மார்க்கரோடே. கர்த்தருடைய தாசன் மரித்தபோது யாரோடே இருந்தார்?
ஐஸ்வர்யவானோடே. கர்த்தருடைய தாசன் என்ன செய்யவில்லை? கொடுமை. கர்த்தருடைய தாசனின் வாயில் என்ன இருந்ததில்லை? வஞ்சனை. கர்த்தர் தம்முடைய தாசனை என்ன செய்ய சித்தமானார்? நொறுக்க. சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தருடைய தாசன் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற எதை போல இருந்தார்? ஆடு, ஒரு கன்றுக்குட்டி, ஒரு காளை, ஒரு ஆட்டுக்குட்டி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் தம்முடைய தாசனை எவைகளுக்கு உட்படுத்தினார்? பாடுகளுக்கு. கர்த்தருடைய தாசன் தம்முடைய ஆத்துமாவை எதுவாக ஒப்பு கொடுத்தார்? குற்ற நிவாரண பலியாக. கர்த்தருடைய தாசன் எதை கண்டு நீடித்த நாளாயிருப்பார்? தமது சந்ததியை கண்டு. எது கர்த்தருடைய தாசன் கையினால் வாய்க்கும்? கர்த்தருக்கு சித்தமானது. கர்த்தருக்கு சித்தமானது அவர் டேஷ் வாய்க்கும். கையினால். கர்த்தருடைய தாசன் எதை கண்டு திருப்தியாவார்? தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை. கர்த்தருடைய தாசனை பற்றும் எதினால் அநேகர் நீதிமான்களாவார்கள்? அறிவினால். தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குபவர் யார்? கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர். கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர் எவைகளை தாமே சுமந்து கொள்வார்?
அநேகருடைய அக்கிரமங்களை. கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர் எதை மரணத்தில் ஊற்றினார்? தம்முடைய ஆத்துமாவை. கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர் யாரில் ஒருவராக எண்ணப்பட்டார்? அக்கிரமக்காரரில் ஒருவராக. கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர் தாமே எதை சுமந்தார்? அநேகருடைய பாவத்தை. கர்த்தருடைய தாசனாகிய நீதிபரர் யாருக்காக வேண்டிக் கொண்டார்? அக்கிரமக்காரருக்காக. கர்த்தர் அநேகரை தம்முடைய தாசனாகிய நீதிபரருக்கு எதாக கொடுப்பார்? பங்காக. கர்த்தர் எதற்காக அநேகரை தம்முடைய தாசனுக்கு பங்காக கொடுப்பார்? அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம். கர்த்தருடைய தாசன் எவர்களை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்? பலவான்களை. சோதனை கேள்வி மூன்று. கர்த்தருடைய தாசன் மரித்தபோது யாரோட இருந்தார்? ஐஸ்வர்யவான், துன்மார்க்கர், நீதிமான், அக்கிரமக்காரர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆமேன்.